Welcome to Zuzi's Wonder World.
ஒரு அழகான அடர்ந்த காட்டில் ஒரு சிறிய அணிலும் ஒரு அழகான அன்னமும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தன. ஒவ்வொரு மாலை பொழுதிலும் குளத்தருகே சேர்ந்து விளையாடுவதும் பின் இருளத் தொடங்க தங்களது உறைவிடங்களுக்குச் செல்வதையும் வழக்கமாகக் கொண்டிருந்தன. ஒரு நாள் விசித்திரமாக அந்த குளத்தில் உள்ள எல்லா அன்னங்களும் சோர்வாகத் தோன்றின. அவற்றின் இறகுகள் வெண்மையாக இல்லாமல் மங்கலான மஞ்சள் நிறமாக இருந்தது. கடவுளே, என் அன்ன நண்பர்களுக்கு என்ன ஆயிற்று என்று அணில் கவலையுடன் கீச்சிட்டது. அந்த அணில் விரைவாக அந்த காட்டிலுள்ள மிகவும் கெட்டிக்கார மருத்துவரான ஆமையைத் தேடி ஓடியது. அன்னங்களை மிக கவனமாக பரிசோதித்த பிறகு ஆமை கூறியது, அவர்கள் நலமடைய வேண்டுமெனில் தங்க நதியின் நீரை அருந்த வேண்டும். தங்க நதியா என ஆச்சரியமாக கேட்டது அணில். அது எங்கே இருக்கிறது? மெதுவாக சிரித்துக்கொண்டே ஆமை சொன்னது, அது ஒரு மாய நதி. சூரிய ஒளி அதன் மீது படும்போது அது தங்கம் போல ஒளிரும். அங்கே இருந்து நீர் கொண்டு வர வேண்டும். அதுதான் ஒரே வழி. அணில் தனது சிறிய கைகளை குனிந்து பார்த்து, நானோ மிகவும் சிறிய பிராணி. இந்த பெரிய காட்டில் ஒரு நதியை எப்படி கண்டுபிடிக்கப் போகிறேன் என்று கவலையடைந்தது. ஆனால் அடுத்த கணமே அதன் கண்கள் ஒளிர்ந்தன. எனக்கு தெரியும், நான் இந்த காட்டில் உள்ள உயர்ந்த மரத்தில் ஏறினால் என்னால் மேலிருந்து எல்லாவற்றையும் பார்க்க முடியும். உடனே அது தாவி ஓடியது. பற்றைகளையும் செடிகளையும் தாண்டி தொங்கும் கொடிகளைக் கடந்து அந்த உயர்ந்த மரத்தினை அடைந்தது. பாய்ந்து பாய்ந்து மேலே ஏறியது. இறுதியாக மரத்தின் உச்சிக்குச் சென்றடைந்தது. அங்கு இருந்து சுற்றி சுற்றி பார்த்தது. கிழக்கு பக்கத்தில் அந்த நதி தெரிந்தது. சூரிய ஒளியில் தங்கம் போல தகதகவென மின்னியது. ஆஹா, அதுதான் தங்க நதி என்று மகிழ்ச்சியுடன் கீச்சிட்டது. தயக்கமின்றி மரத்திலிருந்து இறங்கி அந்த தங்க நதி இருக்கும் திசையை நோக்கி ஓடியது. அது தங்க நதியை அடைந்த போது அதன் பிரகாசம் அணிலின் கண்களை கூசச் செய்தது. அணில் அருகில் இருந்த ஓடு ஒன்றில் அந்த மாய நீரை மெதுவாக நிரப்பியது. பின்னர் அதை கவனமாக கைகளில் பிடித்துக்கொண்டே குளத்திற்கு திரும்ப ஓடியது. ஒருவருக்குப் பிறகு ஒருவராக அணில் அந்த நீரை நோயுற்ற அன்னங்களுக்கு கொடுத்தது. அவையும் மெதுவாக குடித்தன. அப்போதுதான் ஒரு மாயம் நிகழ்ந்தது. அன்னங்களின் இறகுகள் மீண்டும் வெண்மையாகின. கண்கள் பிரகாசித்தன. அவை சிறகுகளை மகிழ்ச்சியுடன் அசைத்தன. எல்லா அன்னங்களும் மீண்டும் புத்துணர்ச்சியுடன் காணப்பட்டது. நன்றி என் இனிய தோழா, நீதான் எங்களை பாதுகாத்தாய் என்று அன்னமும் தன் நன்றியை உருக்கமுடன் சொன்னது. மீண்டும் அன்னமும் அணிலும் ஒவ்வொரு மாலையும் ஒன்றாக சேர்ந்து விளையாடத் தொடங்கின. எப்போதும் அன்பாகவும் தைரியமாகவும் இருங்கள். ஏனெனில் நீங்கள் பெரியவரா சிறியவரா என்பது முக்கியமில்லை. எல்லோருக்கும் உதவும் மனம்தான் முக்கியம்.
Subscribe for more.